இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு. உளுந்தம்பருப்பும் பொரிஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சம் கேப்சிகம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக தக்காளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, காய்க்கு தேவையான உப்பு. இப்போ நமக்கு காய் வதங்கிருச்சு. ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு இப்போ நம்ம ஒரு ஆளுக்கு தக்கன சாதம் எடுத்துருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். ஏற்கனவே சாதத்தில் உப்பு போட்டு தான் வடிச்சிருக்கோம். இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய அருமையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி பார்த்துருக்கோங்க. கேப்சிகம் சாதம் இந்த மாதிரி நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கு ஸ்கூல் போகிற பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாங்க. ஆஃபீஸ் போகிறவங்களுக்கும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அருமையான சாதங்க. நீங்களும் இதே போல் செஞ்சு கொடுத்து விடுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் டேஸ்ட் குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நமக்கு இன்னொரு சேனலும் இருக்குங்க, லஞ்ச் மணல் சேனல், தேவிஸ் கிச்சன். அதில் பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு காம்போ, டின்னர் ரெசிபிலாம் கொடுத்துட்ருக்கேன். அதையும் பாருங்கள், அதையும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.